உக்ரைனை உலுக்கிய ரஷ்யாவின் பெரிய தாக்குதல், பதினெட்டு பேர் பலி. காசா நகரத்தில் Israel தாக்குதல் தீவிரம், பதினாறு பேர் பலி, நூற்றுக்கணக்கானோர் காயம். சிரியா தலைநகரில் Israel ட்ரோன் தாக்குதல், ஆறு ராணுவ வீரர்கள் பலி. ஈரானுக்கு எதிராக ஐநா தடைகள், ஐரோப்பிய நாடுகள் முன்னெடுப்பு. உக்ரைன் ரஷ்யாவின் எண்ணெய் உற்பத்தி மையங்களை குறிவைத்து நடத்திய ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலடியாக ரஷ்யா உக்ரைன் மீது மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. உக்ரைன் தலைநகர் கீவ் மீது நேற்று அதிகாலை நான்கு மணியளவில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் நான்கு குழந்தைகளும் அடங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பலர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதால் உயிரிழப்புகள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. சமீபத்தில் உக்ரைன் ரஷ்யா எல்லைப் பகுதியில் பல்வேறு ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. குறிப்பாக மாஸ்கோ அருகில் உள்ள ராணுவ தளங்கள் மற்றும் எண்ணெய் சேமிப்பு கிடங்குகள் தாக்கப்பட்டன. இதற்கு பதிலடியாகவே ரஷ்யா கீவ் மீது இத்தகைய பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியதாக சர்வதேச பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நகரின் பத்து பகுதிகளில் முப்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளன. குடியிருப்புகள், பள்ளிகள், மருத்துவமனைகள், அலுவலகங்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகள் நேரடி இலக்காக மாறியுள்ளன. மேலும் ரஷ்யா நடத்திய துல்லிய தாக்குதலில் ஐரோப்பிய ஒன்றிய அலுவலகம், பிரிட்டிஷ் கவுன்சில், அஜர்பையான் தூதரகம், துருக்கி வணிக நிறுவன அலுவலகம் உள்ளிட்ட பல வெளிநாட்டு நிறுவனங்களின் கட்டடங்களும் கடுமையாக சேதமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் எண்ணெய் உற்பத்தி மையங்களை குறிவைத்து உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலடியாக ரஷ்யா உக்ரைன் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளது. இதனால் இரு நாடுகளிலும் நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளது. தாக்குதலை கண்டித்த உக்ரைன் அதிபர் volodymyr zelenskyy, அமைதி பேச்சுவார்த்தை என்ற பெயரில் உலகம் விவாதிக்கின்றது, ஆனால் ரஷ்யா அதற்கு பதிலாக குழந்தைகளையும் பெண்களையும் கொன்று குவிக்கிறது. இது ஒரு போர்க்குற்றம். ஒவ்வொரு தாக்குதலுக்கும் ரஷ்யா விலை கொடுக்க வேண்டும் என்று தனது எக்ஸ் பக்கத்தில் கடுமையாக கண்டித்தார். மேலும் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் கயா கலாஸ், பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மர், ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனி குட்டரஸ் உள்ளிட்ட சர்வதேச தலைவர்கள் ரஷ்யாவின் தாக்குதலை கண்டித்து நிறுத்துமாறு வலியுறுத்தினர். ரஷ்யாவின் தாக்குதலில் கீவ் நகரில் பத்து மாடி குடியிருப்பு இடிந்து விழுந்ததில் பல குடும்பங்கள் இடிபாடுகளில் சிக்கினர். மீட்புப் பணிகள் தீவிரமாக தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளன. மேலும் பல மின் உற்பத்தி நிலையங்கள் அழிந்ததால் கீவ் மற்றும் வின்னிசிட்டியா பகுதிகளில் அறுபதாயிரம் வீடுகள் மின்சாரமின்றி இருளில் மூழ்கியுள்ளன. மறுபுறம் உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலால் ரஷ்யாவின் எண்ணெய் கிணறுகள், சுத்திகரிப்பு ஆலைகள், பெட்ரோல் பங்குகள் சேதமடைந்தன. இதனால் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் உள்ளிட்ட பல பகுதிகளில் கடும் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. பெட்ரோல் நிறுவனங்களில் பல கிலோமீட்டர் நீளத்திற்கு வாகனங்கள் வரிசையாக நிற்கும் நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவில் இருந்து குறைந்த விலைக்கு எண்ணெய் பெற்று வரும் இந்தியாவின் நிலை கேள்விக்குறியாகியுள்ளது. ஏற்கனவே அமெரிக்கா ரஷ்யா எண்ணெயை இறக்குமதி செய்ய வேண்டாம் என எச்சரித்திருந்தது. ஆனால் இந்தியா அதனை ஏற்றுக்கொள்ளாமல் தொடர்ந்ததால் அமெரிக்கா ஐம்பது வீத வரி விதித்தது. சில பொருளாதார நிபுணர்கள் உக்ரைன் நடத்திய இத்தாக்குதலுக்கு பின்னணியில் அமெரிக்காவின் ஆதரவு இருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். ரஷ்யாவிலிருந்து இந்தியா இறக்குமதி செய்யும் எண்ணெய் சப்ளை பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் அதனால் எதிர்காலத்தில் இந்தியாவிலும் எரிபொருள் விலை உயரக்கூடும் எனவும் அச்சம் எழுந்துள்ளது. எனினும் அரபு நாடுகள் உள்ளிட்ட பல்வேறு மூலங்களிலிருந்து இந்தியா எண்ணெய் இறக்குமதி செய்கிறதால் பெரிய பிரச்சினை ஏற்படாது என சிலர் கணிக்கின்றனர். russia ukraine போர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதத்தில் தொடங்கியது. தற்போது மூன்று ஆண்டுகளை தாண்டி நான்காவது ஆண்டில் தொடர்கிறது.
இதுவரை நாற்பத்தி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட உக்ரேனியர்கள் அண்டை நாடுகளுக்கு அகதிகளாக சென்றுள்ளனர். போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் கோரிக்கை விடுத்தாலும் ரஷ்யா அதனை மறுத்து வருகின்றது. காசா நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள புறநகர் பகுதிகளில் இஸ்ரேல் தீவிர குண்டுவீச்சை மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதலில் குறைந்தது பதினாறு பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததுடன் டஜன் கணக்கானோர் காயமடைந்துள்ளதாக உள்ளூர் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். காசா நகர கிழக்கு புறநகர் பகுதிகள் செஜாஜா, ஜெய்டவுன், சப்ரா ஆகிய இடங்கள் மிகுந்த தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளன. இதனால் காசா சுகாதார அமைச்சகத்தின் தகவல்படி நேற்று மட்டும் எழுபத்தி ஒரு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு கடற்கரை பகுதிகளை நோக்கி இடம்பெயர்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. தெற்கு காசாவின் ரபா நகரில் உணவு விநியோக தளங்களை அடைய முயன்ற பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. அங்கு உள்ள மருத்துவமனைகளில் முப்பத்தி ஒரு பேர் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் நால்வர் மருத்துவமனைக்கு வரும் வழியிலேயே உயிரிழந்தனர். இஸ்ரேலின் நடவடிக்கை பேரழிவை ஏற்படுத்தும் என ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரஸ் எச்சரித்துள்ளார். பொதுமக்கள் பட்டினி கிடப்பதை ஒருபோதும் போர் முறையாக பயன்படுத்தக்கூடாது. பொதுமக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். மனிதாபிமான உதவிகள் தடையின்றி செல்ல அனுமதிக்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மனிதாபிமான நெருக்கடியில் சிக்கியுள்ள காசாவில் உணவு மற்றும் மருந்து தட்டுப்பாடு மோசமடைந்துள்ளது. காசா சுகாதார அமைச்சகம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இரண்டு குழந்தைகள் உட்பட நால்வர் பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் உயிரிழந்துள்ளதாக கூறுகின்றது. போர் தொடங்கியதிலிருந்து முன்னூற்றி பதினேழு பேர் பட்டினி காரணமாக இறந்துள்ளனர். இதில் நூற்றி இருபத்தி ஒரு குழந்தைகள் அடங்குவர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தலைமையிலான போராளிகள் இஸ்ரேல் மீது திடீர் தாக்குதல் நடத்தியதில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் உயிரிழந்தனர். இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் பணிய கைதிகளாக பிடிபட்டனர். அதன் பின்னர் இஸ்ரேல் காசா மீது பரவலான வான் மற்றும் தரைவழி தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. உள்ளூர் சுகாதார அமைச்சகத்தின் கணக்குப்படி இதுவரை அறுபத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள், பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்து அகதிகளாக வாழ்ந்து வருகின்றனர். இஸ்ரேல் தனது நடவடிக்கைகள் ஹமாஸ் போராளிகளை குறிவைத்தே நடத்தப்பட்டதாக கூறுகிறது. ஆனால் உண்மையில் காசா நகரம் முழுவதும் பொதுமக்கள் வாழ்விடங்கள், மருத்துவமனைகள், உதவி மையங்கள் ஆகியவை பெருமளவில் அழிவை சந்தித்து வருகின்றன. சிரிய தலைநகரான டமாஸ்கஸின் தெற்கு பகுதியில் உள்ள கிஸ்வா நகரில் இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதல்களில் சிரிய ராணுவத்தை சேர்ந்த ஆறு வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதல் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்றதாகவும் இதில் ஏராளமானோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. காயமடைந்தவர்கள் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து இதுவரை இஸ்ரேல் ராணுவம் எந்தவொரு அதிகாரப்பூர்வ கருத்தும் வெளியிடவில்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதி பஷார் அல் அசாத் ஆட்சி கவிழ்ந்த பின்னர் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டதிலிருந்து சிரியாவை நோக்கி இஸ்ரேல் தொடர் தாக்குதலை நடத்தி வருகின்றது. சமீபத்தில் சிரிய அரசு படைகளுக்கும் ட்ரூஸ் இனக்குழுக்களுக்கும் இடையில் கடுமையான மோதல்கள் வெடித்தன. அப்போது ட்ரூஸ் படைகளுக்கு ஆதரவாக களமிறங்கிய இஸ்ரேல் சிரியா மீது பல்வேறு தாக்குதல்களை நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது.
ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதிக்க ஐநாவை தூண்டிவிட்டது பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி. இதன் அடிப்படையில் முப்பது நாட்களில் ஈரான் தனது அணுசக்தி நிலையங்களை சர்வதேச அணு ஆய்வு அமைப்பின் ஆய்வாளர்களுக்கு திறந்து விடாவிட்டால் கடுமையான பொருளாதார தனிமைப்படுத்தலுக்கு ஆளாகும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அணுசக்தி ஒப்பந்தத்தின்படி ஈரான் முன்னூறு கிலோ அளவுக்கு மட்டும் யுரேனியம் வைத்திருக்க அனுமதி உண்டு. ஆனால் தற்போது அதைவிட நாற்பத்தி ஐந்து மடங்கு அதிகமாகவும் நானூறு கிலோ அளவிலான உயர் சுத்தமான யுரேனியம் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இஸ்ரேல் தாக்குதலுக்கு பிறகு I A E A ஆய்வாளர்கள் பல முக்கிய அணுசக்தி நிலையங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். தற்போது புஷேர் அணுசக்தி நிலையத்திற்கே மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த முடிவை பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமி ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷியிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது, நியாயமற்றது என அரக்சி கண்டனம் தெரிவித்துள்ளார். ஐநா தடைகள் நடைமுறைக்கு வந்தால் ரஷ்யா மற்றும் சீனாவும் அவற்றை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதே நேரத்தில் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து விலகும் அபாயமும் உருவாகியுள்ளது. இதற்கிடையில் ஆஸ்திரேலியாவில் பணியாற்றி வந்த ஈரானின் தூதுவர் அகமது சடேகி அந்த நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரான் அரசு ஆஸ்திரேலியாவில் குறைந்தது இரண்டு யூதர்களுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தியதாக அந்த நாட்டின் பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து ஈரான் ஆஸ்திரேலியா இடையிலான அனைத்து ராஜதந்திர உறவுகளும் முறியடிக்கப்படுவதாகவும் தூதுவர் அகமது சடேகி வெளியேற்றப்படுவார் எனவும் அறிவிக்கப்பட்டது. அதன்படி நேற்று அவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து வெளியேறியுள்ளார். இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.